இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்னத்தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமார்ங்கிறவங்க நடிகனுடைய பிள்ளைங்க ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயனுடைய மகன் இப்போ நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அந்த மாதிரி நான் பிறந்தபோதே என் தந்தை யார் இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலவுன்னு எனக்கு தெரியாது கலவு எனக்கு தெரியாது அம்மாவுக்கு படிப்படி கிடையாது ஒரு தானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக வச்சிட்டு போயிருந்தார் அந்த கூலிக்கு நாலு நாள் வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கிராமப்புறத்துக்கு வந்து கை கொட்டு காட்டுங்க பருத்தி செடி அந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு கூப்பு இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விளையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளைக்கூடிய ஹைடக்கு பருத்தியது இந்த செம்மண் நிலத்தில் கருங்கண்ணியை வந்து பருத்தி எடுத்து முடிஞ்ச உடனே அந்த காஞ்சி மோனா அதுக்கு மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அதை வந்து மனுஷங்கன்னா பூமியிலேருந்து பிடுங்கி எடுக்கணும் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அது கூலிக்கு பிடுங்கிட்டு இருக்கும் போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க அந்த சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்தா கணக்கு பிடுங்கு ஒரு பத்தாயிரம் பத்து மா நீங்கள் சாயங்காலத்தில் எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும் பிடுங்குனா ஈஸியாக வராது முக்கி பிடுங்கினா புடுங்கி எடுக்கும் போது பத்து பாதிஞ்சு பிடுங்கும்போது லேசாக அது செவப்பு கட்ராகி கொஞ்சம் நேரமாகி ஆகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உறிஞ்சிடும் கொஞ்சம் போத கொப்பளமாகும் கொப்பளமாகி உள்ள மாட்டுறதுக்கு அப்புறம் அதே உறிஞ்சிடும் நான் பல தடவை என் தாயாரை மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க அந்த துணியை புளிச்சு காட்டினா உள்ளே வந்து சேஃப் சேஃப்பாக திட்டுருக்கும் அந்த துணியை தொழில் எடுத்தால் ரத்தம் வந்துட்டுருக்கும் இப்படியெல்லாம் வேலை செய்தால் என் தாயாரை நான் கண்ணால் பார்த்தவன் பஞ்சம்னா உங்களுக்கெல்லாம் என்னென்னு தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே விளையாது அந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க ஒட்டக பால் பவுடரு சாப்பிட்டோம் யாருக்குங்களா யாராவது கைதுக்க முடியுமா ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணம் இருக்கார் ஒட்டக பால் பவுடரு ஒன்று கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் சக்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவிச்சி வரும் இந்த ஒட்டகத்தோட நாத்தம் வரும் நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் போடுவேன் இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராமப்புறத்தில் பொறுத்த மக்களுக்கு தான் தெரியும் கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ்ப்பு காடியில் வந்து ட்ரங்க் இருக்குது அடி மரம் இருக்கும் மரத்தில் கடப்பாறை போட்டு நிம்முனிங்கன்னா உள்ளே வந்து யானையோட தந்தது கலர் ஒரு வெண்பழுப்பு கலரில் கிழங்கு வரும் இந்த கிணங்களை வந்து இவ்வளோ இது பேர் குதிர்னு பேர் மூடாங்கிற சிறுசாக இருக்குது பெருசாக பேர் குதிர்னு பேர் குதிர்க்குள்ளே ஒரு பாதி குதிர்க்கு வந்து கட்டி கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நீக்கி நார் வச்சு புளி இவ்வளோ புளியை உள்ளே போடணும் அதுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி வட்டு அதை உள்ளே தட்டி உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி குதிரி தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் எரிச்சிங்கன்னா அந்த படுப்புக்கல்ல உள்ள அந்த கிழங்கில் வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்புடி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும் இதை வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு படுத்து எடுக்கும் போது திடீர்னு எனக்கு சாப்பாடுன்னு எங்கள் காலத்து சாப்பாடெல்லாம் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது காலையில் முந்தின நாள் செஞ்சு சாறு பழைய சார் இருக்கும் சோளச்சோறு இருக்கும் அடிப்பத்தியெல்லாம் அதுக்கு இப்போ தீ தீவச்சோடு சொல்லுவோம் தீவச்சோறத்துக்கு ஒரு சின்ன பீஸ் போட்டு தயிர் பார்லர் எப்படி அது தயிர் கிடைக்கும் தயிரும் தீவச்சோடும் போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுக்கு படிக்கும் காலையில் சாப்பிடுவேன் அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்மாவிட்ட பொங்கச்சோடு போட முடியாமல் நீ இருக்கா நீ பெற்ற அப்படின்னு கேட்டேன் அது எங்கள் அம்மா ஒரு பேசாமல் தான் அது ஒன்று சொல்லாமல் எப்படியோ உடனே வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்தேன் அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஜில்லா உள்ளவங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் லெமன் ரைஸ் சொல்வீங்க இல்லாத அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க மற்ற நேரத்தில் கிடைக்காது சாயங்காலம் கொள்ளு பச்சை பயிர் சுண்டல் அதான் நைட் சாப்பாடு இப்போ போகும்போது பள்ளி ஊருக்குள்ளே பள்ளிக்கூடம் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது மின்சாரம் கிடையாது டாய்லெட் கிடையாது குடி தண்ணீர் கிடையாது பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியாக பள்ளிக்கூடம் பிரைவேட் வாத்தியார் இருக்கிறாரு கல்யாணசாமி இருந்தார் ஊருக்கு கோயிலை விட்டு தனியாக மொட்டாமே ஒரு மண்டபம் மொட்டை மண்டபம்னு ஊருக்கு நாடுன்னு ஒரு மண்டபம் இருந்துச்சு மண்டபம் வந்துச்சு அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி எந்த ஹைட்ருக்கும் பூரா தூசி வந்துட்டு ஸ்கூலுக்கு வர வழியில் வந்து மாடு சாணம் போட்டுக்கிட்டாங்க சாணத்தை வந்து ஒரு கூடையில் நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டு மொதல் முதல்ல சாணம் போட்டால் சாணத்தில் போக வரும் சாணம் போட்டு பார்த்துக்கணு நீங்கள் மாடு சாணம் போட்டவுடனே உடனே அது ஒரு புகை வரும் அது போக அந்த அம்மா பார்த்துக்கணும் சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூடையை போட்டு பிசஞ்சு களைச்சி அதை வந்து மிளகி விட்டு அதை காய்ஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம் அப்படி ஒன்றாம் கிளாஸுக்கு ஒரு ரூபா ரெண்டாம் கிளாஸ்க்கு முட்டாண்டுரூவா மூணாம் கிளாஸுக்கு ரூபா நாலாம் கிளாஸ் நாலு ரூபா அப்புறம் அஞ்சாங்க க்ளாஸ் நேராக சூறு பள்ளிக்கிறதுக்கு போகணும் அந்த காலத்துலேயே வந்து ஒரு ஜீனியஸாக இருந்தவர் நான் பல இடங்கள்ல இந்த கதை சொல்லிருக்கேன் எங்க பசங்க கோச்சுக்குவாங்க சொல்லிட்டான்னு இருந்தாலும் பரவாயில்ல மனுஷங்க சொல்கிறேன் ராம்ஜியான்னு சொன்ன சந்தோஷமா இருக்கேன் காலடைக்கால் காசுக்கு நாலரைக்கா கத்திரிக்கா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்கா சொல்றீங்களா காசு வச்சிருக்கேன் ரெடியா காசு வச்சிருக்கேன் சொன்னீங்கன்னா அது பாருங்க ஆயிரம் தான் கொடுக்குறேன் காரைக்கால் காசுக்கு நாலரைக்கா கத்திரிக்கா ஒரு காசுக்கு எத்தனை கத்துரிக்கா இந்த கணக்கெல்லாம் நாலு வயசுக்குள்ளே போட்டு நாலு முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம் அங்கே போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முகல் ரூபா ஃபீஸு ஒன்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சு கால் ரூபா ஃபீஸு இப்போ வரும்போது எனக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா எனக்கு வந்து எஸ்எஸ்எல்ஏ முடிக்கிறதுக்கான செலவு முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா இப்போ காஃபி பார்த்தீங்கன்னா பிரிக்க சேர்த்து வந்து ரெண்டரை லட்சரூவா கேட்குறாங்க கற்றுணும் பண்ணி பாருங்கள் பைத்தியம் முடிச்சதா நினச்சிப்பாங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது வயசாலும் நான் ஸ்கூல் ஃபைனில் முடிச்சிட்டேன் அங்கே ஒரு கிளைமேக்ஸ் வந்தது எஸ்எல்எல்சி படிக்கும்போது அம்மா பழக்கும் போல கார்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சு கால ரூபா இந்த மாதத்துக்கு கட்டியாச்சு மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு ஒரு ஒரு வாரம் கழிச்சு தலையை சுழஞ்சி என்னடான்னு கேட்டாங்க பதினோருவா ஐம்பது பைசா இது என்ன இழவு எப்படின்னாங்க இது வந்து பப்ளிக் எக்ஸாம் கொடுத்துனுமாம்மா பொது பரிசயமா அதுக்கு உயர் இடத்துல நீ அப்படி கொடுத்து அதுக்கு ஒரு பதினொருவா ஐம்பது பைசா பேரண்டி கட்டி கொடுத்தாங்க பேங்க் எல்லாம் கிடையாது சட்டிக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துணி சுற்றி வச்சுருப்பாங்க அதை எடுத்து அந்தமாதிரி கொடுத்தாங்க இப்போ ஒருமானம் கழிச்சு போய் பின்னாடி கை கட்டி நின்னேன் இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க இல்லை இந்த ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இப்போ இந்த அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்க ஒரு இருபது பேர் பொண்ணு ஒரு அஞ்சாறு பேர் பள்ளிக்கு டீச் பண்ண வார்த்தை ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஸ்வீட் கார்டை காப்பியில் ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும் அஞ்சு ஒன்று கொன்னே போடுவேன் அஞ்சு கொண்டைக்கு வந்துச்சு ஒன்று ஒன்றா செத்து போச்சு ஒரு ரெண்டு ஒரு பையன் செத்து போய் பொண்ணு செத்து போச்சு உங்கள் ஒன்றா பிள்ளையை செத்து போயிட்டான் ஒரு பொண்ணுக்கு அஞ்சாறு கொண்டை கொண்டே போடு பையிலான பரவாயில்ல நான் பெருசாமல் வந்துவிட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க என்ன மாதிரியே ஊறப்படிச்சோம் இல்லை நான் எப்பவும் ஃபோர்த்தாங்கிட்டான் விட மாட்டாங்க ராப்சர் சப்போகலுக்கு முன்னாடி மூணு பேர் உடவே மாட்டேன் என்ன முக்கேனாலும் விட மாட்டாங்க ஃபோர்த்து டாங்கிட்டால் கஷ்டப்பட்டு போட்டுச்சு அந்த ஒன் டூ த்ரீலேயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூன்று மணிக்கு எல்லாம் பெஞ்செலாம் போட்டு அடி பண்ணிட்டாங்க நான் மூணு பேர் வெளியே உரப்பாக்கி தூக்கி தோட்டு போட்டு எங்கேடா போகிறேங்கண்ணாங்க வீட்டுக்குண்ணா ரூம் ஃபோட்டோ வேணாங்க அது காசு கொடுத்தவங்க அப்படின்னா ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரபரப்பா ஃபோட்டோவில் நின்று போனாங்க அது கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ப மாட்டேங்க எங்கள் குரூப் ஃபோட்டோ வேறு வீடு இருந்தாக்கோ நான் பார்க்க மாட்டேன் இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுன்னா நான் எனக்கு கண்டு இருட்டே குரூப் ஃபோ பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேன் ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சு ஆனால் எங்கள் புறமை டிஜிட்டலே கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு தான் வந்திருக்கேன் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது இதை கொஞ்சம் இன்னைக்கு கைதட்டுக்காக சொன்ன அப்போ எப்போ நெஞ்சில் இது வலிக்க நினச்சிப்பாங்க அந்த ரூபா ஃபோட்டோ அன்னைக்கு நான் எடுக்க முடியல அப்புறம் காலம் எப்படி கேள்விப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு இந்த விஜய் டிவிக்காரங்க வந்து மீண்டும் படிக்க போடுவாங்க வாங்க சாங்க கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலில் தேடி உயோட வந்து ஏட்டு பசங்க அஞ்சு அஞ்சு பாட்டி ஆகிட்டாங்க நான் பிள்ளைங்க பாட்டி பாட்டி மா நான் பார்த்தா தானே ஒரு நாலஞ்சு பாட்டி மாருங்க கூட படித்த பாத்தியா நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்சு இருக்குது தலை பெஞ்சு கிராக் விட்டு அதே பெஞ்சை போட்டு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் நான் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அவர் சிஇஓ அதிகாரி சொன்னார் கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க கல்யாணம் சார் தெரியும் பிரைவேட் பள்ளிக்கு நிறையா கேப்டேஷன் வச்சு வாங்குவாங்க கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது நீங்கள் படித்த பள்ளி உங்கள் மாதிரி அது நீங்கள் தத்து எடுத்துட்டா அந்த பெரிய புண்ணியம் கிடைக்கும் பாருங்க அந்த வினாடியே இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கணும்னு சொல்லி தத்தெடுத்து ஒரு ரூபா போய் இருபத்தாயிரம் ஒரு மீட்டிங் கூப்பிட்டே பில்லு நேரம் ட்ரஸ்ட் கண்டுமாரி சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபா சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த எங்கடா அது ப்ரைஸ் வாங்கிச்சேன் எங்கள் ஊர் பொண்ணுங்க இந்த பொண்ணு சூடு பொண்ணு அதாவது பாருங்க அந்த பொண்ணு வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கு ஒன்றரை லட்சம் ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது முப்பது லட்சம் ரூபா பேங்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு பைஸ் கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா எங்கள் பழந்த நீங்கள்லாம் என் மகள் பேரம் பேத்திக்கலாம் கிடையாது நீங்கள் நம்மள ஒரே ரத்தம் நம்ம ஒரே ரத்தம் நீங்கள் நினச்சிங்கன்னா சிவகுமார் ஒண்ணுமே இல்ல சிவகுமார் சாம்பிள் நீங்க இமயமலை இருக்கு முடியும் ஒரே விஷயம் கல்வி பதினோரு பேர் படிக்க ஆரம்பிச்சு தெப்ப வழி வந்தேன் அந்த கல்வி தான் காப்பாத்திருக்கு கல்வியும் ஒழுக்கமும் காவலே காப்பத்தி பற்றி அறுபத்தி வருஷம் ஆகுது கை தூக்குங்க காபி சாப்பிடலாம் கை தூங்குவா ஒரு ரூபாய் இருக்க மாட்டேங்க பரவாயில்ல கை மகனே ராஜா காபி வீட்டில் போடல இல்லையா அப்படி வா போட்டு கொடுத்து சாரி சொல்லியா போட்டு கொடுத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் நாக்களுக்கு படல காப்பியா சாப்பிட்டு தண்ணி அடிப்போமா மக்கள் பண்ணுவோமா கல்வியும் ஒழுக்கமும் தான் உங்களை இமயமலை உச்சில உட்காவைக்கும் நன்றி வணக்கம்